Sixth Tamil term டூவில் வந்து இயல் மூணு வளரும் வணிகம், அதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் பார்க்கலாம். மனிதர் வாழ்வில் வணிகம் பெரும் பங்கு வகிக்கிறது. வணிகம் இல்லையேல் மனிதர்கள் தம் தேவைகளை எளிதாக நிறைவேற்றி கொள்ள இயலாது. வணிகம் பல வழிகளில் நடைபெறுகிறது. ஒரு பொருளை பிறரிடமிருந்து வாங்குவதும் பிறருக்கு விற்பனை பிறருக்கு விற்பதும் வணிகம் ஆகும். பொருள்களை விற்பவரை வணிகர், வாங்குபவரை நுகர்வோர் என்பர். அதாவது நம்மிடம் கூடுதலாக இருக்கும் பொருளை கொடுத்து நமக்கு தேவையான பொருள்களை பெற்றுக்கொள்வது பண்டமாற்று வணிகம். இப்போ நெல்லை கொடுத்து உப்பை வாங்கினாங்க, ஆட்டோட பாலை கொடுத்து தானியத்தை வாங்கினாங்கன்னு நம்ம சங்க இலக்கியங்களில் படிச்சிருப்போம். நெல்லை கொடுத்து உப்பை வாங்கினது நற்றிணை, ஆட்டோட பாலை கொடுத்து தானியத்தை வாங்கினது குறுந்தொகை. வணிகம் த வணிகம் வந்து இரண்டு வகையாக சொல்கிறோம். தரைவழி வணிகம், நீர்வழி வணிகம். தரை வழியாக பொருள்களை கொண்டு செல்ல எருது, கழுதை, குதிரை போன்ற விலங்குகளை பயன்படுத்தினாங்க. வணிகர்கள் வண்டிகளில் பொருள்களை ஏற்றி வெளியூருக்கு செல்லும்போது குழுவாக செல்வாங்க. அந்த குழு வந்து வணிகச் சாத்து அப்படின்னு சொல்லுவாங்க. கடல் வழியாக கப்பல்கள் மூலம் பொருள்களை அனுப்புறது நீர்வழி வணிகம். கப்பல்கள் வந்து நின்று போகும் இடம்தான் துறைமுகம். இதை வந்து பட்டினம், பெரிய ஊரை பட்டினம்னு சொல்லுவாங்க. பாக்கம்ங்கிறது சின்ன ஊரை பாக்கம்னு சொல்லுவாங்க. தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பு கொள்ளை சாற்றி, அது உமணர். உமணர் அப்படின்னா உப்பு விற்பவர் இப்படின்னு போக சொல்கிறத வந்து உப்பு விற்பவங்களை உமணர்னு சொல்லுவாங்க. நற்றிணையில் வரும். பாலோடு வந்து கூழோடு பெயரும், அது ந குறுந்தொகை. பொன்னோடு வந்து கரியோடு பெயர்றது அகநானூறு. பால் கொடுத்துட்டு தானியம் வாங்கிட்டு போகிறது குறுந்தொகை, பொண்ணை கொடுத்துட்டு கறியை வாங்கிட்டு போகிறது அகநானூறு. தமிழ்நாட்டின் தலை சிறந்த துறைமுகமாக பூம்புகார் தான் விளங்குச்சு. வெளிநாட்டு பொருள்கள் வந்து இற இறக்குமதி செஞ்சாங்க அந்த துறைமுகத்தில். தமிழ்நாட்டு பொருள்கள் ஏற்றுமதி செஞ்சாங்க. வணிகத்தை தனிநபர் வணிகம், நிறுவன வணிகம் அப்படின்னு நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். தனிநபரால் உருவாக்கப்பட்டு நடத்தப்படும் வணிகம் தனிநபர் வணிகம். ஒன்றுக்கும் மேற்பட்டோர் இணைந்து முதலீடு செய்து நடத்துவது நிறுவன வணிகம். இப்போது அன்றாட தேவைகளுக்கு பால், கீரை, காய்கறிகள் போன்றவற்றை விற்பனை செய்பவரை சிறுவரி சிறு வணிகர்கள். அவங்க சிறு முதலீட்டை போட்டு விற்பனை செய்வாங்க. அதனால் அவங்கள சிறு வணிகர்கள் அப்படின்னு சொல்லுவோம். சிறு வணிகர்கள் நுகர்வோருடன் நேரடி தொடர்பில் இருப்பாங்க. இப்போ பெருவணிகம் அப்படின்னா பெருந்தொகையை முதலீடு செஞ்சு பொருள்களை அதிக அளவில் திரட்டி வச்சு விற்பனை செய்கிறது பெருவணிகம். பெருவணிகர்கள் பொருள் உற்பத்தி செய்யப்படும் இடத்திலிருந்து மொத்தமாக கொள்முதல் செய்வாங்க.
சிறு வணிகர்களுக்கு விற்பனை செய்வாங்க. பெரு வணிகர்களுக்கு நுகர்வோருடன் நேரடி தொடர்பு இருப்பது அரிது. ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருள்களை பிற நாடுகளுக்கு அனுப்புவதை ஏற்றுமதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பிற நாடுகளில் இருந்து வரும் பொருளை இறங்கு வாங்குவது இறக்குமதி.